குட்டிமணி மாட்டை பிடி. ஓடுது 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 ஓடுது. இங்கே இந்த மாடு ஓடுதுடா. பிடிக்கிறா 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 பிடிக்கிறா. அம்மா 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 அம்மா, மாடும் போச்சு, மாடோட சேர்ந்து நானும் போட்டு.
ஓடுகிற வண்டியோட ஒற்றுமையா ரெண்டு மாடு.
இங்கே பகுதி நிற்கிறா, களைச்சி போனோம் மனுஷன்.
ஓ
எங்கே இருந்து நாச்சி கூடாலேருந்து நடந்து வரோம்.
நாச்சி கூட ஒரு இப்ப இந்த மாடு இழுத்த இழுவிய பார்த்து எங்களை என்ன குழப்பம் ஆத்தி வா வா, என்ன ஓட்டம் ஓடினேன், எப்படி இருக்கு ஆத்தி.
எஞ்சியா மாடு வேற. கட்டு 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 மாட்டை கட்டு. படுப்போம். அவன் என்ன சொல்லி மாட்டை வளர்த்தாங்க ஐயா? இந்த அழு வந்துட்டு எங்கேயா எப்படி இருக்காண்டு பின்னுக்கு தெரியும். கட்டு கட்டு கட்டு. இங்கே கொஞ்சம் இது கொஞ்சம் படுத்துட்டா வாகனங்களோட போக்குவரத்து குறைய, வாகனத்தோட போக்குவரத்து குறைய போடலாம்.
ஓ
ரெண்டு மாடும் ஒன்று பின்னாட்டு போட விட்டா அப்படி கட்டு.
அது நிக்கட்டு நிக்கட்டு அப்படி.
சரியா?
ஓ அது நிற்கும்.
ம் ம் எங்கே படுப்போம்?
இங்க இன்னும் போ. நாங்கள் ரெண்டாவது கொஞ்ச நேரம் ஒரு சின்ன ஒரு 10 நிமிஷம் கண்ணேந்து போட்டு வாரோம்.
இந்த கிணத்தடியில் கொஞ்சம் படுத்துட்டு வாரோம்.
ஓ
அதுக்கு தோட்டக்காரன் தரமே இந்த புல்லுகளை மேய்ஞ்சிட்டு டக்குன்னு வா, டக்குன்னு வா.
நீங்க வாரம் வாரம் வாரம். ம் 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 ஆதி
A few minutes later.
Okay.
குத்து குத்தாலாங்கிறா, குத்து குத்தாலாங்கிறா. அப்படியே எல்லாம் விழாம நிற்கிது. என்ன நிற்கிது விழாம? என்ன நடந்தது? ஆ ஒன்றுமா விளங்குது இல்லையே. யாரை கேட்கலாம்? ம் பார்ப்போம். ஆறாவது மாட்டாங்கள விட போ.
ஆ தனியாக ரெண்டு கொண்டு நிற்குது.
இல்லை, அந்த நிலவு அந்த அந்த நட்சத்திரங்களை இப்போ மேலே அப்படியே எல்லாம் தட்டம் தட்டமாக நிற்கிது.
ஓ மேலே. ஓ ஓ ஓ நிற்குதோ, நல்ல வடிவா இருக்கு.
வடிவாக்குறேன்.
ஓ
வடிவை மட்டும்தான் நீ பார்க்குற, நான் படித்தா நான் யோசிக்கிறேன்.
ஓ ஓ ஓ எத்தனை மணி வரையும் படிச்ச நீ?
அப்பா தான் கேட்போம்.
ஆ நீ எங்கள் ரெண்டாம் ஆண்டோட முடிச்சிருப்ப.
அது கனகாலமாக போச்சல்லோ. சரி சரி சரி, எனக்கு மூன்றாம் ஆண்டு டீச்சர் அடித்த ஞாபகம் கிடக்கு.
ஆ சரி சரி. அது நீ ரெண்டாம் ஆண்டு மூன்றாம் ஆண்டு போய்க்கலாம் டீச்சர் அடிச்சவா?
அதை விடு அதை விடு அதை விடு அதை விடு.
ஆ சரி ஆ சரி சரி
இந்த கேள்வியை வடிவகுத்துக்கு தெரியும்.
சரி. ஓ ஓ ஓ ஓ ஓ
இந்த நட்சத்திரங்கள் எல்லாத்தையும் யாரையும் கொண்டு வச்சவங்களோ அல்ல அது தானா வந்ததோ?
ஓ படிப்பிச்ச டீச்சர் இருக்கிறாவோ செத்து போனாவோ இருக்கா?
A few minutes later.
இப்படியே ஊத்துது, விடாமல் ஊத்துது. என்ன நாங்கள் போனது? என்னென்னு போயிருக்கும்? அறியலாம் கிடக்குது, அறியவே இல்லாம கிடக்கு. இது யாரை கேட்கலாம்?
அடே என்னடா இப்ப என்னடா இப்ப என்னடா
சிந்திக்கணும். நாங்கள் வந்து சிந்திக்கணும்.
என்னத்தடா?
சிந்திக்கிறதான் முக்கியம்.
ஓ
இப்போ
இங்கே நான் ஒன்று சொல்கிறேங்க, சிவ கடவுள் அருகே எனக்கு இங்கே இடம் பலம் மட்டும் விளங்குது இல்லை.
சொல்லு
நான் வீட்டை போய் சேரணுமே.
போவோம்.
ஓ
நான் வந்து இல்லாத சிந்திச்சு செயல்படுறோம்.
ஓ கடுமையாக சிந்திச்சான்.
நீ படுத்து நீ நித்திர கொண்டுட்ட.
ஓ
நான் ஜோதிச்சேன்னு சொன்னா, அன்றைக்கு முந்த நாள் 4 மணி 5 மணி வந்து மழை பெஞ்சது.
ஓ முன்னாள் ஓ ஓ ஓ ஓ
ஓ, அவ்வளோ தண்ணியும் மேலே இருந்து தானே வந்தது.
மேலே தானே மழைன்னா மேலே தாடா வரும்டா.
எனக்கு தெரியும் தானே, அதுதானே சொல்றேன், மேலே தானே வந்தது.
ஓ ஓ மேலே தான் வந்து.
அந்த தண்ணி
ஓ
தானா மேலே இருந்து வந்ததோ
ஓ
அல்லாட்டி யாரையும் கொண்டு மேலே வச்சு ஊற்றினவங்க
கீழே சாக்க கொள்ள கூடாண்டு பார். காட்டு ஜீவன் தலை நான் நீ படுக்கவே மாட்டேன்.
நித்திரைக்குள்ளே என்ன அப்படி நான் படுப்போம்.
இதில் எங்கே தர உனக்கு வருது?
படித்த வணக்கம் படிக்காத வணக்கம் வித்தியாவே தான்.
இப்படி படுக்கலாமோ? இன்னும் ஒரு அருமை தான் படுக்கலாம். படுப்போம். அது
A few minutes later.
அப்போ கடவுளே, இவ்வளோ கதையெல்லாம் சொன்னேன், கதையெல்லாம் போட்டு
என்ன?
ஒன்றுமில்லை ஒன்றுமில்லை.
ஓ
கதையை சொல்லுவாங்க.
ஓ ஓ
கடைசி கேள்வி அடிக்க மாட்டேன், சத்தியம் பண்ணுவோம்.
ஏன் நான் நடிக்கிறேன்? பைத்தியக்காரமே கதை கதை என்னன்னு சொல்லு.
நாங்கள் மாடு கொண்டு வந்து நாங்கள் இல்லை, மாடு மாடு இருக்குல்ல, மாடு மாடு தானா விட்டுட்டு போனதோ அல்லாட்டி யாரோ விட்டு கொண்டு போனவங்களே.
ஓ மாடோ. ஓ மாடோ இந்த கதையால தானடா, இந்த கதையால தான் மாடு ஓடு.
மாடு போன போக்குல நானும் போறேன். எங்களோட சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணி கொண்டு வாங்க. இன்னும் மேலும் மேலும் உங்களுக்கு சிரிக்கிறதுக்கும் சிந்திக்கிறதுக்கும் உரிய வீடியோக்களை நாங்கள் தந்து கொண்டிருக்கோம்.
ஆனால் ஒரு அளவான தொகையானாக்க நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இருந்தாலும் இந்த சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நாங்கள் செய்கிற எப்போதுமே உங்களுக்காண்டி நாங்கள்.
ஓகே உறவுகளே.